ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வந்திருக்கிற ஷாப்பு கோயம்புத்தூர் வடவள்ளியில் இருக்கிற நைன்டி நைன் மார்ட்டு. இது ஒன் சி பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட். அதாவது இந்த ஷாப்புக்கு பக்கத்துலேயே கிராண்ட் பே மார்க்கெட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore one C bus stop, Vadavalli bus stop இருக்கும். ஒன் சி பஸ்ஸு நிற்கிற இடம். அதுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே ஒரு தண்ணி தொட்டி, அதுலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் மார்ட் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்னால் இதில் வந்து அஞ்சு பொருள், ஆறு பொருள், எட்டு பொருள், பத்து பொருள் அந்த மாதிரி நைன்ட்டி நைனுக்கு கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாமே நைன்ட்டி நைன் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. செராமிக் ஐட்டம் இருக்குது, உங்களுக்கு வந்து கிஃப்ட் ஐட்டம் இருக்குது, குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கிச்சன் ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் முதல் கொண்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இது என்னென்ன ரேட்டு, இதில் என்னென்ன ரேட்டு இருக்குது, என்னென்ன சைஸில் இருக்குது, வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸு எல்லாமே செராமிக் ஐட்டம் மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கூச்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்போ போனீங்கனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். இங்க பாருங்கள், உப்பு ஜாடியிலேயே பல வெரைட்டி இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே இருக்கும். நம்ம ஒன் பை ஒன்னாக ரேட்டோடு பார்க்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பீங்கான் கப்பு, சார்ஸு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பீஸு பத்து பீஸு வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து இது வீட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புது வீட்டுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா நான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டெல்லாம் வாங்கிக்கலாம். உப்பு ஜாடி, புளி நம்ம போட்டு வைக்கிற ஜாடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன்லேருந்தே உங்களுக்கு வந்து இருக்குது. சைஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வேரியபிள் ஆகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு பீஸு பத்து பீஸு வந்து நைன்ட்டி நைனுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ரேட்டில், குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம ரேட்டு, கலெக்ஷன்ஸு இதெல்லாமே வந்து பார்க்கலாம். அதிலே ரேட் எல்லாமே எழுதியே உங்களுக்கு வந்து ஒட்டியிருப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் இது பாருங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ், குழந்தைகளோட டாய்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டுமே. இது பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சைஸை பொறுத்து ரேட்டு வந்து உங்களுக்கு மாறுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது ரூபா. முன்னாடி இருந்த பேட்டர்ன் வேறு, இந்த டிசைன் வேறு. ஸோ அந்த மாதிரியாக வித்து மூடியோடையே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இதுலேயே நிறைய டிசைன்ஸு, பேட்டர்ன், கலர் ஆப்ஷன்ஸு இது எல்லாமே வந்து இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. இந்த ப்ரௌனிஷ் கலரில் இருக்கிறது வந்து உங்களுக்கு நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. இங்கே பாருங்கள், நிறைய வந்து இதெல்லாமே வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நம்ம வந்து ஸ்டாண்டு மாதிரி உங்களுக்கு வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனு, கத்தி இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி கிச்சனில் ஸ்டாண்டு மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் அண்டு சைஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து தொண்ணூற்றொம்பது ரூபா தான். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் அந்த ரேஞ்சில் இருக்குது. சைஸை பொறுத்து உங்களுக்கு வந்து மாறும். ரேட்டு வந்து சைஸை பொறுத்து உங்களுக்கு மாறுங்க. ஸோ இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்றும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு தொண்ணூற்றி ஒம்பது அந்த மாதிரியும் ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் கூட இருக்குங்க. இது பாருங்கள், ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு ரெண்டு ஜாரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று உப்பு, ஒன்று ஊறுகாய் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறையா ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்து வச்சுருப்பாங்கல்ல, வித்து வந்து கீழே பிளேட்டோடையே கொடுத்துருக்காங்க. இது நம்ம எங்காவது வந்து ஃபங்க்ஷனுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம இந்த மாதிரி எடுத்து கிஃப்ட் பண்ணிடலாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்குது. இது எல்லாமே பாருங்கள், இது கொஞ்சம் வந்து பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டுமே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து நைன்ட்டி நைன் இல்லை, உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேட்டர்னில் சைஸ் வேரியபிளாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு அதை பார்த்து பிடிச்சா எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் கிட்ட வருதுங்க. ஒன் ட அதாவது உங்களுக்கு நைன்ட்டி நைன்லேருந்து இருக்குது. உங்களுக்கு சைஸ் வந்து பெருசாக பெருசாக உங்களுக்கு பெரிய சைஸாக வரும்போது ரேட்டு. இது பாருங்கள், இது எல்லாமே டூ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த நேவி ப்ளூ கலரில் உப்பு ஜாடியும் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது எல்லாமே டூ டபுள் நைன். இங்கே மேலே இருக்கிறது எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு டிசைன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. குட்டியாக க்யூட்டாக இருக்குது இதெல்லாமே உங்களுக்கு. இது எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய சைஸும் தொண்ணூறு, இதெல்லாமே வந்து பாருங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். சைஸ் மாறும்போது இது எல்லாமே உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா. இப்போ காட்டினதெல்லாம் தொண்ணூத்தொம்பது ரூபா. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் two double nine, one double nine அந்த மாதிரி ரேஞ்சில் கூட வருது. இது பாருங்கள் உண்டியல். நம்ம உண்டியல் வந்து குழந்தைகளுக்கு சேவிங்ஸுக்காக, சாரிங்க இது வந்து செவன்ட்டி நைன், டபுள் நைன் இல்லை செவன்ட்டி நைனு. அதிலே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருக்குங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில், அதாவது குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி எலிஃபேண்ட்டு, மங்கி அந்த மாதிரி ஷேப்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் இதுலேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், தாஜ்மஹால் மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். இது எல்லாமே செவன்ட்டி நைன் ருபீஸ் தாங்க. டாக் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு செவன்ட்டி நைன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா முயல் குட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. உண்டியல் கூட வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸில் செராமிக் ஐட்டமில் வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம் தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. இதுவுமே உண்டியல் தான், தொண்ணூத்தொம்பது ரூபா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பெரிய பெரிய உப்பு ஜாடி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குங்க இதெல்லாமே. இதெல்லாமே பாருங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதுலேயே இன்கில் எழுதியிருக்காங்க பாருங்கள். பேட்டர்னை பொறுத்து, சைஸை பொறுத்து உங்களுக்கு மாறும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. இங்கே பாருங்கள், ஆமை மாதிரியெல்லாம் உண்டியல் இருக்குது உங்களுக்கு எழுபத்தொம்போது ரூபாய்க்கு. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது ரூபா. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. கொலுவுக்கு வைக்கிற இதெல்லாமே கூட வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்க்குறதுனா தாராளமாக பார்த்து நீங்கள் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே எழுபத்தி ஒம்பது ரூபாங்க. க்யூட்டாக இருக்குது. ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. ஆனால் இது உண்டியல். எல்லாமே எழுபத்தொம்போது ரூபா. அதுலேயே ஸ்டிக்கர் ஒட்டி ரேட்டே உங்களுக்கு வந்து போட்டிருப்பாங்கங்க. நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த ஜாடியெல்லாம் நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாங்க. அதுலேயே ரேட்டு போட்டிருக்கு பாருங்கள். சைஸை பொறுத்து ரேட்டு மாறுதுங்க. எ எழுபத்தி ஒம்பது ரூபாயிலிருந்தே உங்களுக்கு வந்து இதில் இங்கே வந்து பொருட்கள் இருக்குங்க. செராமிக் ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது ரூபாயிலிருந்தே இருக்குங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி நைன். கப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கப்பு பத்து கப்பு அதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றொம்பது ரூபா தாங்க. ஸோ சைஸை பொறுத்து உங்களுக்கு ரேட்டு வந்து மாறி வருது. இதெல்லாம் ஒன் சிக்ஸ்டி நைனுங்க இந்த ஜாடியெல்லாம் பாருங்கள். இதெல்லாமே டூ ஒன் ஒன் நைன். இந்த ஜாட ஜாடி உப்பு ஜாடி நம்ம புளி போட்டு வச்சுக்கிறதுக்கு, அதெல்லாமே ஊறுகாய் போட்டு வச்சுக்கிறதுக்கு ஒன் ஒன் நைனுங்க. இதெல்லாமே அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பேட்டர்னும் இருக்குது. உப்பு ஜாடியில் எவ்வளோ வெரைட்டி நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஒன் ஒன் நைனுக்கும் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் சைஸை பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இது விட அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி சாரி இதெல்லாமே டூ டபுள் நைனுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜாடி உங்களுக்கு டூ டபுள் நைனு. இது அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி நைன். அதுலேயே ஒட்டியிருக்காங்க பாருங்கள் ரேட் போட்டு. நல்லா வந்து பெருசாகவே ஸ்பேஸாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த ஐட்டம். இதில் கா நீங்கள் ஆன்லைன் ஆப்ஷன் கூட இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஒன் சிக்ஸ்டி நைன் தாங்க உங்களுக்கு. இது டூ டபுள் நைனுங்க. இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, உப்பு ஜாடி மாதிரியே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அது. இதெல்லாம் பாருங்கள், பேட்டர்ன் சூப்பர் சூப்பர் பேட்டர்னில் இருக்குது. இதெல்லாமே டூ டபுள் நைனுங்க உங்களுக்கு. எவ்வளோ பேட்டர்ன் வச்சுருக்காங்க பாருங்கள். பல்காக நீங்கள் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாங்க ஹோல்சேலாக. சிங்கிள் பீஸும் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டன் வெரைட்டி பேட்டர்னு சைஸு வந்து இருக்குங்க. ஒன் டுவெண்ட்டி நைனுங்க இதெல்லாமே. ஸோ அடுத்த வீடியோவில் இனி அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது எல்லாமே வந்து டூ பீஸ் டபுள் நைன் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க.